Good morning.
Good morning பதிலா ஒரு பத்து ரூபா கொடுக்க முடியுமா?
உன்னெல்லாம் கவுண்டர் பண்ணி திட்டுற மாதிரி திட்டணும்டா.
இந்த மோதிரத்தை வச்சுட்டாவது, இந்த ஆயுதங்களை வச்சாவது,
வட்டி கடைக்கு போ. பேரிச்சம்பழம் தான் கிடைக்கும், அது கூட என்கிட்ட இல்ல.
இந்த லெட்டரை வச்சாவது.
லெட்டரா?
ஆ, உன் மச்சா லெட்டரு. இதுக்கு நீ எவ்வளவு கொடுக்க முடியும்?
மச்சா லெட்டருக்கு எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம், ஆனா இப்போதைக்கு ஐம்பது ரூபாய் இருக்கு. இந்தா.
மாமா வேலை பார்த்தா தான் கேவலம், மச்சானுக்காக வேலை பார்த்தா தப்பே இல்லை. மச்சான்கள் வாழ்க.
ஏண்டா அவ்வளவு நீயும் சேர்ந்துட்டு என்னடா ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க?
டேய், அதை தூக்கி அங்க வைடா.
கேக்குறல,
இந்த பார், உன் விஷயத்தை தலையிட்டா உனக்கு எப்படி பிடிக்காதோ அதே மாதிரி என் விஷயத்தை தலையிட்டா எனக்கும் பிடிக்காது.
யார் வராங்கன்னு கூட கேட்க கூடாதா?
அப்படி பணிவா கேளு. சத்தியமங்கலத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
அங்க ராமசாமி ஐயரை பத்தியாவது கேள்விப்பட்டிருக்கியா? அட்லீஸ்ட் அவரோட சன் சங்கீத சக்கரவர்த்தி வெங்கட்ராமையரை பத்தியாவது கேள்விப்பட்டிருக்கியா?
இல்லடா.
அவர் தான் வரப்போறார், தன்னோட இசை பணியை ஆரம்பிக்க போறார். விருப்பம் இருக்கிற நேயர்கள் தாராளமா கலந்துக்கலாம். ஆசா வந்துட்டாரு, நியாயமா நீ தான் ஆரத்தி எடுக்கணும். பரவாயில்ல, நானே எடுத்துக்கிறேன். வட்டா? வாங்க குருவே.
சா
ரீ.
நீசா.
இந்த ஆளுகிட்ட தான் கத்துக்க போறியா? இந்த ஆளுக்கு சங்கீதத்தை பத்தி என்ன தெரியும்?
அவருக்கு என்ன தெரியும் முடிவு பண்ண வேண்டியவன் நான். கத்துக்க போற நானே கவலைப்படல, நீ ஏன் கத்துற? நீங்க வாங்க குருவே, வாங்க சிஷ்ய கொடிகளே.
என்ன கேட்டீங்களா?
இல்ல இல்ல, கோடிகள்.
ரோட்ல போறவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சங்கீதம் கத்துக்கணுமாடா? இந்த ஆள் தான் சங்கீத சக்கரவர்த்தி வெங்கட்ராமையரா? விளக்கு மாத்துக்கு பட்டு குஞ்ச மாதிரி. இந்த மூஞ்சிக்கு பட்டு வேஷ்டி வேற,
பட்டு வேஷ்டி மூஞ்சிக்கு இல்ல,
இதுல கண்ணாடி வேற.
இது நியாயம்.
இதை விட பெருசா உனக்கு மாலை கிடைக்கலையாடா?
கிடைக்கல.
கர்நாடக சங்கீதம் என்ன கார் ரிப்பேர் நினைச்சிட்டாரா? வீடு திறந்திருந்தா உடனே உள்ள நுழைஞ்சிடுறதா? தோஷம் இருக்கிற ஆம்பளையா இருந்தா இந்நேரம் வெளியில போயிருக்கணும். இவருக்கு தான் எதுவுமே கிடையாது.
ஆகா ஆகா ஆகா, இது காம்போதி ராகம். நோ, this is மௌன ராகம்.
மூணுண்டு வாஷிங்கோ
முடிந்தேன்.
புதி சேர்த்துட்டா
இப்ப தானே சேர்க்கிறோம்.
மைத்துனா.
ம்,
இப்ப நான் வாசிக்க போறது கரகர பிரியா. கேட்கறதுக்கு இனிமையா இருந்தாலும் கத்துக்கிற சிரமமா இருக்கும்.
சரஸ்வதி மேல பாத்து போட்டு பாடத்த ஆரம்பிங்க. Ready, one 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 two three four.
ஏண்டா உன் குருநாதர் பாடெல்லாம் கத்து கொடுத்துட்டாரா?
என்னக்கா பாடத்தையே இன்னைக்கு தானே ஆரம்பிச்சிருக்கோம். போக போக பாரு, கச்சேரியில பாடுற அளவுக்கே தேறிடுவேன்.
கச்சேரியில வேற பாட போறியா? அந்த ஆளை கண்டாலே எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல. அவரை பார்த்தாலே என் வயிற்றுல நெருப்பெறிகிற மாதிரி இருக்கு. அந்த ஆளே பெரிய அயோக்கிய, அவருக்கு நீ சிஷ்யனாடா? இன்னொரு தடவை அவர் இங்க வந்தாருன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
மம்மி, ஒரு இருபது ரூபாய் கூட.
ஓ, இருபது ரூபாயா? என்கிட்ட ஏது?
ஒரு பதினஞ்சு ரூபாய்.
இல்லடா.
பச்சையா இருக்குமே அஞ்சு ரூபாய் நோட்டு, ஃபைவ் ருபீஸ். அந்த ஃபைவ் ருபீஸ் ஒண்ணு கூட.
ஏண்டா இல்லங்கிற, அப்புறம் இங்கிலீஷ்ல வேற கேக்குற?
ஒரு ரூபாய்,
ஒரு பைசா கூட கிடையாது.
ஒரு பைசா கூட கிடையாது இல்ல?
ஆஹா,
என்னம்மா இதெல்லாம்? என்ன பெத்ததுல இருந்து எத்தனை நாளா எனக்கு மட்டும் பொங்கி போட்டு நீ வெறும் வயித்தோட படுத்திருக்க. போன வாரம் கூட நீ உடம்பு சரியில்லாம இருந்தப்ப மருந்துக்கு காசு இல்லாம நாயா போய் அலைஞ்சனே, அன்னைக்கு கூட உங்ககிட்ட இவ்வளவு நகை இருக்குங்கிற விஷயத்தை நீ சொல்லவே இல்லையம்மா. இதெல்லாம் வச்சுட்டு என்னம்மா பண்ண போறோம்? போகும்போது போட்டுக்கிட்டா போறோம்.
போகும்போது போட்டுக்கிறதுக்கு இல்லப்பா, எனக்கு தான் இருக்கும் போதே இதையெல்லாம் போட்டுக்கிற பாக்கியம் இல்லையே. உனக்கு வரப்போறவளுக்கு போட்டு அழகு பார்க்கத்தான்ப்பா இதையெல்லாம் நான் சேர்த்து வச்சிருக்கேன். இப்ப சொல்லு, நான் செஞ்சது தப்பா?